This news sponsored by
புதுவையில் தொடர்ந்து 12 முறை சிறந்த கோச்சிங் சென்டருக்கான விருதை பெற்ற ஒரே கோச்சிங் சென்டர் நமது ஸ்ரீ விவேகானந்தர் coaching centre, popular centre for success since 1989. Contact VCC Nagarajan, Vivekanandar coaching centre and tutorial, Vellalar street, Mudaliarpet, Pondicherry 4. Phone 04132357202.
Vinayaka Missions Research Foundation, deemed to be University, School of Allied Health Sciences, Arupadai Veedu Medical College and Hospital Campus, Puducherry. 23 ஆண்டுகளுக்கும் மேலாக மருத்துவ கல்வி கனவை நினைவாக்கிக் கொண்டிருக்கும் சிறந்த உயர்கல்வி நிறுவனம். For admission, call toll free 1800 309 3332.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். மத்திய உள்துறை அமைச்சகம் சைபர் குற்றங்களை தடுக்கும் வகையில் கமாண்டோ எனும் சிறப்பு சைபர் பாதுகாப்பு பிரிவை உருவாக்கியுள்ளது. அதன்படி சைபர் கமாண்டோ தேர்விற்கு அனைத்து மாநிலங்களில் இருந்து 1128 பேர் பரிந்துரைக்கப்பட்டனர். இதில் 346 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அவர்களுக்கு சென்னை IIT உள்ளிட்ட நாட்டின் முன்னணி தொழில்நுட்ப கல்வி நிறுவனங்களில் 6 மாத பயிற்சி அளிக்கப்பட்டது. இதில் புதுச்சேரி மாநிலத்திலிருந்து 10 பேர் பயிற்சி பெற்றனர். இந்த நிலையில் பயிற்சி முடிந்து புதுச்சேரி சைபர் கிரைம் கமாண்டோ போலீசாருக்கு சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி புதுச்சேரி காவல்துறை தலைமையகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பயிற்சி முடித்த சைபர் கிரைம் கமாண்டோ போலீசாருக்கு சான்றிதழ் வழங்கி அவர்களை பாராட்டினார். இந்த நிகழ்ச்சியில் DGP Shalini Singh, DIG Sathyasundaram, காவல்துறை கண்காணிப்பாளர் உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டார்கள். ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், சட்டம் ஒழுங்கு காவல்துறையின் எதிர்கால நடவடிக்கைகள், காலி பணியிடங்களை நிரப்புவது, இரவு ரோந்தை அதிகரிப்பது, சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பது, போதைப் பொருட்களை தடுப்பது, சைபர் குற்றங்களை தடுப்பதற்கான நடவடிக்கைகள், போக்குவரத்து நெரிசலை குறைப்பது, காவல்துறைக்கு தேவையான கட்டிட வசதிகளை உருவாக்கி கொடுப்பது போன்ற விஷயங்கள் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டு அதனை உடனடியாக செய்வதற்கான காலக்கெடுவுகள் முடிக்க தீர்மானிக்கப்பட்டது என தெரிவித்தார். பழைய குற்றவாளிகள் கண்காணிக்கப்படுவதுடன் அவர்களுடன் தொடர்பில் உள்ள நபர்களும் கண்காணிக்கப்பட்டு வருகின்றனர் எனவும் தற்பொழுது குற்றங்களை தடுக்க போலீசார் கூடுதல் கவனம் செலுத்தி வருவதாக நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார்.
கண்காணிப்பு அதிகாரிகள், எஸ்எஸ்பி, எஸ்பி உள்ளிட்ட அதிகாரிகளுடைய கூட்டம் நடைபெற்றது. அதில் எதிர்காலத்தில் காவல்துறையுடைய நடவடிக்கைகள், காலி பணியிடங்களை நிரப்புவது, காவல்துறையிலே இரவு ரோந்து பணியை அதிகரிப்பது, சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பது, போதைப்பொருள் தடுப்பது, சைபர் குற்றங்களை தடுப்பதற்கான நடவடிக்கைகள், போக்குவரத்து நெரிசலை பாதுகாப்பது, அது மட்டும் இல்லாமல் காவல்துறைக்கு தேவையான கட்டிட வசதிகளை உருவாக்கி கொடுப்பது, நம்முடைய போக்குவரத்து காவல்துறையின் மூலமாக போக்குவரத்து விதிகளை கடைபிடிப்பதற்கு போன்ற அந்த சமிக்கைகள் உருவாக்குவது போன்ற அனைத்து விஷயங்களும் இந்த கூட்டத்திலே விவாதிக்கப்பட்டு அதை உடனடியாக செய்வதற்கான காலக்கெடு நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. அதுதான் இதனுடைய நோக்கம். என்ன பண்றோம்னா அந்த குற்றமே நடைபெறாததுக்கு தடுக்கிறதுக்கு என்ன வழின்றதுக்காக தான் நைட் பீட்டை இன்க்ரீஸ் பண்ண சொல்றோம். உங்களுக்கு தெரியும், நிறையா அதுக்கு முன்னாடிலாம் காவல்துறை நிறைய காலி பணியிடங்கள் இருந்தது. இப்போ அதெல்லாமே நம்ம நிரப்பியிருக்கிறோம். நிறைய ஹோம் கார்ட்ஸ் நிரப்பியிருக்கிறோம். இப்போ நிறையா தெரியும், ரோட்டெலாம் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே இப்போ போலீஸ் நிறைய இடத்துல இருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நைட் பீட்லாம் அதெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணும்போது அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அதனால் குறைக்க முடியும்.
தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டி ஆண்டுதோறும் பல்வேறு மாநிலங்களில் நடப்பது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு பாண்டிச்சேரி கூடைப்பந்து கழகம் சார்பில் தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டி உப்பளம் இந்திரா காந்தி விளையாட்டு மைதானத்தில் நேற்று துவங்கியது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி, தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன், சட்டமன்ற உறுப்பினர் நேரு ஆகியோர் போட்டிகளை துவக்கி வைத்தனர். வருகின்ற 19ஆம் தேதி வரை நடைபெறும் தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டியில் 17 வயதுக்குட்பட்ட பிரிவில் புதுச்சேரி, தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, மத்திய பிரதேசம், கோவா, ஜார்க்கண்ட், கொல்கத்தா, டெல்லி, அந்தமான் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களில் இருந்து 27 ஆடவர் அணிகளும் 25 பெண்கள் அணிகளும் என 52 அணிகள் பங்கேற்று விளையாடி வருகின்றனர். லீக் மற்றும் நாக் அவுட் முறையில் நடைபெறவுள்ள போட்டியில் இறுதிப் போட்டியில் வெற்றி பெறும் அணிக்கு சாம்பியன் கோப்பை வழங்கப்படுகின்றது. விளையாட்டு வீரர்களுக்கு தேவைப்படுகின்ற அடிப்படை வசதிகள் அனைத்தும் பாண்டிச்சேரி கூடைப்பந்து கழகம் சார்பில் செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை பாண்டிச்சேரி கூடைப்பந்து கழகத்தின் செயலாளர் ரகோத்தமன் தலைமையில் நிர்வாகிகள் செய்து வருகின்றனர்.
ஒரு எளிமையாக ஊழலற்ற விளையாட்டை விரும்பக்கூடிய காலையிலையும் ஈவினிங்லையும், காலையிலையும் மாலையிலையும் அவர் விளையாடுறது tennis. So he's playing tennis morning and evening. You just think the age. He played morning and evening tennis. Different because he's always sportsman. I think he's India to morning and evening. We can see the sport, you can see the politicians all. வெறும் மிகவும் எளிமையான விளையாட்டு வீரர்களுக்கு எப்பொழுதும் ஒரு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய தலைமையை புதுச்சேரி அமைத்துக் கொண்டது இந்த மக்களுடைய வெற்றியாக பாஸ்கெட்பால் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா கருதுகிறது. கண்டிப்பாக பாஸ்கெட்பால் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா இந்த புதுச்சேரியுடைய விளையாட்டுக்கு முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருக்கும். நீங்கள் எந்த விதமான உதவியும் எந்த விதமான பயிற்சியையும் கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். உங்களுடன் பயணிக்க நாங்கள் எப்பொழுதும் விரும்புகிறோம். நன்றி, வணக்கம்.
பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு வில்லியனூர் பரசுராமபுரம் அருள்மிகு பாலசுப்பிரமணியர் ஆலயத்தின் தேரோட்டத்தை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான பக்தர்கள் அரோகரா என்ற கோஷத்துடன் தேரை வடம் பிடித்தெழுத்து வழிபட்டனர். புதுச்சேரி வில்லியனூர் அடுத்த பரசுராமபுரம் அருள்மிகு பாலசுப்பிரமணியர் ஆலயத்தில் பங்குனி மாத உத்திர பெருவிழா கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து அருள்மிகு பாலசுப்பிரமணியருக்கு பல்வேறு அபிஷேக ஆராதனைகள், சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வீதி உலாவும் நடைபெற்றது. பங்குனி மாத உத்திர பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் நடைபெற்றது. இதில் அருள்மிகு பாலசுப்பிரமணியர் மற்றும் அருள்மிகு விநாயகர் ஆகிய இருவருக்கும் தனித்தனியாக தேரோட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தேரை வடம் பிடித்தெழுத்து துவக்கி வைத்தார். தொடர்ந்து உத்திர திருவிழாவில் கலந்து கொண்ட நூற்றுக்கணக்கான பக்தர்கள் அரோகரா என்ற பக்தி பரவசத்துடன் தேரை வடம் பிடித்தெழுத்து வழிபட்டனர். தேரோட்டமானது வில்லியனூர் 4 மாட வீதிகள் வழியாக சென்று மீண்டும் ஆலயத்தை வந்தடைந்தது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அருள்மிகு பாலசுப்பிரமணியர் மற்றும் அருள்மிகு விநாயகர் ஆகியோரை வழிபட்டு சென்றனர். தேரோட்டத்திற்கான ஏற்பாடுகளை ஆலயத்தின் நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் செய்திருந்தனர்.
பாகூர் தொகுதிக்குட்பட்ட மூர்த்திகுப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு பாலமுருகன் திருக்கோவிலில் ரீகன் ஜான்குமார் அவர்கள் சுவாமி தரிசனம் செய்தார். அவருக்கு அப்பகுதி இளைஞர்கள் சார்பாகவும் ஊர் தலைவர்கள் சார்பாகவும் கோவில் குழு சார்பாகவும் சிறப்பான வரவேற்பும் மரியாதையும் வழங்கப்பட்டது.
சாமீஸ்வரே விஷபனாய சாது குபேராஜ வைஷபனாய மகாராஜாய நம. ஏகதந்தம் சதுர்கஸ்த பாஷாமங்குஷதாரணம் அபயம் கருணாஸ்வரூபே சந்தியாசனம் மகாதேவாசனாய நமோ சங்கேஸ்வரமூர்த்தே நமோ திருதண்டாரூபே சந்தியாசனம் சர்வம் जयति आप्नोयं कुबेश्वराय नमः।
புதுச்சேரியில் உள்ள அனைத்து திரையரங்குகளிலும் அஜித் நடித்த குட் பேட் அக்லி திரைப்படம் புதுச்சேரியில் உள்ள அனைத்து திரையரங்குகளிலும் இன்று வெளியானது. திரையரங்கம் முன்பு ஒன்று கூடிய அஜித் தலைமை ரசிகர் மன்ற ரசிகர்கள் அஜித்தின் கட் அவுட் மற்றும் பேனருக்கு 20 லிட்டர் பால் அபிஷேகம் செய்து கொண்டாடினர். தொடர்ந்து தியேட்டர் முன்பு பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கி ஆட்டம் பாட்டத்துடன் கொண்டாடினர். இதுகுறித்து அஜித் ரசிகர்கள் கூறும்பொழுது, நீண்ட நாட்களுக்கு பிறகு அஜித் நடித்த திரைப்படம் வெளியாகி இருப்பது மிகவும் சந்தோஷமாக உள்ளது. மற்ற நடிகர் போல் இல்லாமல் தனது குடும்பத்தை பாருங்கள் என்று அவர் சொல்வது மிகவும் பிடித்திருக்கின்றது. அதனால் இன்று வரை நாங்கள் அஜித் ரசிகராக தொடர்கின்றோம் என்று மகிழ்ச்சி பொங்க தெரிவித்தனர். இடைவெளிக்கு பிறகு செய்திகள் மீண்டும் தொடரும்.
புதுவையில் தொடர்ந்து 12 முறை சிறந்த கோச்சிங் சென்டருக்கான விருதை பெற்ற ஒரே கோச்சிங் சென்டர் நமது Sri Vivekanandar coaching centre, popular centre for success since 1989. Contact VCC Nagarajan, Vivekanandar coaching centre and tutorial, Vellalar street, Mudaliarpet, Pondicherry 4 phone 04132357202.
Vinayaka Missions Research Foundation, deemed to be University, School of Allied Health Sciences, Arupadai Veedu Medical College and Hospital Campus, Puducherry. 23 ஆண்டுகளுக்கும் மேலாக மருத்துவ கல்வி கனவை நினைவாக்கிக் கொண்டிருக்கும் சிறந்த உயர்கல்வி நிறுவனம். For admission, call toll free 1800 309 3332.
Mahavir Jayanthi விழா இன்று நாடு முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. புதுச்சேரியில் உள்ள ஜெயின் சமூகத்தினர் பாரதி வீதியில் உள்ள ஜெயின் கோவிலில் ஒன்று கூடினர். கோவிலில் இன்று காலை முதல் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. இதில் மகாவீர் சிலையுடன் தேர்பவனி நடைபெற்றது. இந்த ஊர்வலத்தில் புதுச்சேரியில் வாழும் ஜெயின் சமூகத்தை சேர்ந்த சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டார்கள். பாரதி வீதியில் தொடங்கிய ஊர்வலம் புதுச்சேரி முக்கிய வீதிகள் வழியாக சென்றது. இத்தேர் பவனியில் பஜனை பாடல்களை பாடி பல்வேறு வாத்தியங்கள் இசைத்து ஆடி பாடி நடனமாடி சென்றனர். மேலும் மகாவீர் ஜெயந்தியை முன்னிட்டு அனைத்து மதுபான கடைகளும் மூடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி அரசு போக்குவரத்து கழக PRTC அனைத்து பேருந்துகளையும் நிறுத்தி ஊழியர்கள் இரண்டாவது நாளாக வேலைநிறுத்த போராட்டம் தொடர்கின்றது. புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகம் சார்பில் 100க்கும் மேற்பட்ட பேருந்துகள் உள்ளூர் மற்றும் வெளியூர்களுக்கு இயக்கப்பட்டு வருகின்றது. இதில் 265 ஒப்பந்த ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் பணியாற்றி வருகின்றனர். கடந்த 15 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வரும் இவர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி பல கட்ட போராட்டங்கள் நடத்திய நிலையில் அரசு இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் நேற்று முதல் இரண்டாவது நாளாக தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். 2 நாட்களாக அனைத்து அரசு சாலை போக்குவரத்து கழக பேருந்துகளை பணிமனைகளில் நிறுத்தி தங்களது போராட்டத்தை நடத்தி வருகின்றனர்.
அரசு தங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யும் வரை தொடர் வேலைநிறுத்தம் தொடரும் எனவும் அறிவித்துள்ளனர். சென்னை, மாஹே, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கு நிரந்தர ஊழியர்களை கொண்டு பேருந்துகள் இயக்கப்பட்டன. உள்ளூர் பேருந்துகளை நிரந்தர ஊழியர்களை கொண்டு இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஒப்பந்த ஊழியர்களின் போராட்டத்தினால் அரசு பேருந்து சேவை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதியைச் சேர்ந்த ஏழை எளிய மாணவர்களுக்கு இலவச நீட் பயிற்சி வகுப்பை சட்டமன்ற உறுப்பினர் வி.பி. ராமலிங்கம் துவக்கி வைத்தார். புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதியைச் சேர்ந்த ஏழை எளிய மாணவர்களுக்கு நீட் தேர்வுக்கான இலவச பயிற்சி வகுப்பை இன்று புதுச்சேரி புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள மதர் குளோரி கோச்சிங் அகாடமியில் சட்டமன்ற உறுப்பினர் வி.பி. ராமலிங்கம் துவக்கி வைத்தார். தொடர்ந்து நீட் தேர்வுக்கு தயாராகும் மாணவ மாணவிகளுக்கு அதற்கான புத்தகத்தை சட்டமன்ற உறுப்பினர் வி.பி. ராமலிங்கம் வழங்கி எதிர்கால மருத்துவராவதற்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சிக்கு ராஜ்பவன் தொகுதியின் பாஜக ஒருங்கிணைப்பாளர் நாகராஜன், பொறுப்பாளர் ஆனந்த கண்ணன் மற்றும் பாஜக ஓபிசி மாநில துணைத் தலைவர் ஸ்ரீனிவாச பெருமாள் மற்றும் மதர் குளோரி கோச்சிங் சென்டரின் உரிமையாளர் அந்துவான் பிரபு மற்றும் ஆசிரியர்கள், மாணவிகள் என பலர் கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்குட்பட்ட நேதாஜி நகர் துறைமுக இணைப்பு சாலை வழியாக உள்ள இடத்தில் பெண்கள் சாலையில் மீன் கடை வைத்து வியாபாரம் செய்து வந்தனர். இதனால் இப்பகுதியில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகின்றது. பைக்குகளில் வருகின்றவர்கள் வாகனங்களை பார்க்கிங் செய்வதில்லை. பைக்குகளில் நின்றபடியே மீன்களை பேரம் பேசி வாங்குகின்றனர். இதற்கு தீர்வாக திமுக உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் மீனவர்கள் கோரிக்கையேற்று மீன்வளத்துறை இடத்தில் மீன் மார்க்கெட் அமைப்பதற்கு CITIIS மூலம் சுமார் 2.25 கோடி ரூபாய் செலவில் நவீன மீன் மார்க்கெட் பணியை அமைச்சர் லட்சுமி நாராயணனுடன் இணைந்து பூஜை செய்து துவக்கி வைத்தார். அப்பணி 90% நிறைவடைந்த நிலையில் இன்று நகராட்சி ஆணையர் கந்தசாமியுடன் சென்று பணிகளை அனிபால் கென்னடி MLA அவர்கள் பார்வையிட்டார். உடன் CITIIS தலைமை தொழில்நுட்ப அதிகாரி புகழேந்தி, நகராட்சி செயற்பொறியாளர் சிவபாலன், வருவாய்த்துறை அதிகாரி பிரபாகரன், CITIIS உதவி பொறியாளர் சோமசுந்தரம், இளநிலை பொறியாளர் ராஜேஸ்வரி, கழக நிர்வாகிகள் ஆகியோர் உடன் இருந்தனர். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் வருவாய் கிராமம் மேட்டு வாய்க்கால் குறுக்கே பாவாணர் நகர் 3வது மற்றும் 4வது பிரதான சாலையிலும் மற்றும் ஜவஹர் நகர் பிரதான சாலையிலும் சேதமடைந்த 3 சிறு பாலங்களை ரூபாய் 60 லட்சம் மதிப்பில் புதிதாக கட்டுதல் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக கதிர்காமம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் KSP Ramesh மற்றும் உழவர்கரை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு பணிகளை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார்கள். இதில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் ஷியாம் ஸ்பெபியன் மற்றும் ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டார்கள். அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்துக்குட்பட்ட சுப்பராய பிள்ளை வீதி விரிவு பகுதியில் சேதமடைந்துள்ள வடிகால் வாய்க்கால்களை அகற்றி புதிய வடிகால் வாய்க்கால் அமைத்திட ரூபாய் 28,86,000 ரூபாய் மதிப்பீட்டில் பணிகள் மேற்கொள்வதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. மேலும் இந்நிகழ்ச்சியில் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜன், இளநிலை பொறியாளர் சுரேஷ் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கிராம பொதுமக்கள் பலர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பிரெஞ்சு பெண் பாடகரின் நினைவாக புதுச்சேரியில் இசை நிகழ்ச்சி நாளை நடக்கின்றது. எடித் கியோவன்னா காசியன் என்னும் இயற்பெயர் கொண்ட எடித் பியாஃப் ஒரு பிரெஞ்சு பெண் பாடகர். இவரது பிரெஞ்சு பாடல்கள் மிகவும் புகழ்மிக்கது. அதனை புதுச்சேரிக்கு கொண்டு வந்துள்ளார் பிரெஞ்சு இந்திய கலைஞரான செவாலிய விருதாளர் ரகுநாத் மனே. பிரெஞ்சு பாடலுக்கேற்ப தமிழ் பாடலும் அதற்கேற்ப நடன நிகழ்ச்சியையும் இவர் நாளை மாலை நடத்துகின்றார். இது தொடர்பாக செய்தியாளர்களுக்கு பேச்சளித்த ரகுநாத் மனே, பிரெஞ்சு பெண் பாடகரான எடித் பியாஃபின் பதம் பதம் என்ற பாடல் மிக பிரபலமானது. இந்த தலைப்பில் நாளை மாலை 1 மணி நேரம் வீணை, பாட்டு, நாட்டியம் ஆகியவை நடத்தவிருப்பதாக கூறினார். பிரெஞ்சு பாடலுக்கேற்ப தமிழில் உள்ள பாடல்களையும் அவர் பாடி காட்டினார். வீணை கலைஞரான ரகுநாத் மனே வீணையை உலகளவில் கொண்டு செல்ல வேண்டும் என்றும், பிரான்ஸ் நாட்டில் நடைபெறும் கேஸ் விருதுக்கு தமிழ் படங்கள் செல்வதில்லை, பன்முக கலைஞர்களை இணைத்து தரமான படத்தை உருவாக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதி அதிமுக சார்பில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் தலைமையில் மகளிர் தின விழா சன்வே உணவகத்தில் நடைபெற்றது. விழாவில் முதலியார்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த அதிமுக பல்வேறு பிரிவை சார்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் மகளிர்கள் என நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டார்கள். மகளிர் தின விழாவில் பேசிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர், கடந்த 4 ஆண்டுகளாக அரசியல் பணி இல்லாமல் இருந்ததாகவும், தற்பொழுது மகளிர் தின விழாவின் மூலம் தனது அரசியல் பயணத்தை தீவிரமாக தொடங்குள்ளதாக தெரிவித்தவர், கடந்த காலங்களில் வேறு ஒரு சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்த நீங்கள் எதற்காக அந்த தவறை செய்தோம் என்று மக்கள் நினைப்பதாகவும், மீண்டும் அப்படி ஒரு தவறு நடக்காமல் தொகுதி மக்கள் நல்லவர்களை மட்டுமே தேர்ந்தெடுக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து மகளிர் தின விழாவில் கலந்து கொண்ட நூற்றுக்கணக்கான மகளிர்களுக்கு இலவசமாக பரிசுகளும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் முதலியார்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான மகளிர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுச்சேரி அரசு சமூக நலத்துறை மூலம் மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படும் 3 சக்கர மோட்டார் வாகனங்கள் வழங்கும் நிகழ்ச்சி அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது.
இதில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு 11 பயனாளிகளுக்கு ரூபாய் 10 லட்சம் மதிப்பிலான 3 சக்கர மோட்டார் வாகனங்களை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் துணை சபாநாயகர் பக்தவச்சலம், துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் தொகுதி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி யூனியன் பிரதேச சமூக நல சொசைட்டியின் ஆலோசனைக் கூட்டம் மற்றும் கடல் மற்றும் ஆறுகள் பாதுகாப்பு குழுவின் அறிமுக கூட்டம் புதுச்சேரி குண்டுபாளையம் பகுதியில் உள்ள முத்துரத்தின அரங்கம் பள்ளி வளாகத்தில் நேற்று நடைபெற்றது. இதில் மாநில தலைவர் காத்தவராயன் தலைமை தாங்கினார். மாநில ஆலோசகர்கள் அசோக்ராஜ், கோவிந்தசாமி, பொதுச் செயலாளர் மதிவொளி, நகர மாவட்ட தலைவர் கராத்தே சுந்தரராஜன், மாநில துணைத் தலைவர்கள் திருவேங்கடம், வைத்தியநாதன், செயலாளர்கள் அமரன், கனகராஜ், சத்யராஜ், காயத்ரி, மாநில பொறுப்பாளர்கள் இளவரசன், அன்பழகன், அயனாரப்பன், ராதாகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற கூட்டத்தில் புதுச்சேரி பகுதிகளில் பொதுமக்களின் அத்தியாவசிய பொது பிரச்சினைகள், அரசு பள்ளி மாணவர்களை ஊக்கப்படுத்துதல், புதுச்சேரி மாநிலத்தின் நீர் ஆதார தேவை உள்ளிட்ட விஷயங்கள் பற்றி ஆலோசிக்கப்பட்டது. மேலும் இக்கூட்டத்தில் கடல் மற்றும் ஆறுகள் பாதுகாப்பு குழுவின் மணவெளி மற்றும் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் அறிமுக விழா நடைபெற்றது. இதில் கோவிந்தசாமி, செந்தில்குமார், சசிகுமார், பழனி, கணேஷ், குமார், சந்திரசேகர், ராஜ், லியாகத்தலி, தனஞ்சயன், ராகவனந்தன், மதுரை முத்து, பாலதண்டாயுதம், ராமலிங்கம், தணிகை செல்வம், ஜான், அஜா, முத்துசாமி, பிரதீப், வினோத், நாராயணன், சக்திவேல், சங்கர், சிவ, ரகு, பிரகாஷ், தமிழரசன், பாலு உள்ளிட்டவர்களுக்கு புதிய நிர்வாக பொறுப்பு அளிக்கப்பட்டது. இறுதியில் துணைத் தலைவர் வைத்தியநாதன் நன்றி உரை வழங்கினார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.
புதுவையில் தொடர்ந்து 12 முறை சிறந்த கோச்சிங் சென்டருக்கான விருதை பெற்ற ஒரே கோச்சிங் சென்டர் நமது Sri Vivekanandar coaching centre. Popular centre for success since 1989. Contact VCC Nagarajan, Vivekanandar coaching centre and tutorial, Vellalar street, Mudaliarpet, Pondicherry 4 phone 04132357202.
Vinayaka Missions Research Foundation, deemed to be University, School of Allied Health Sciences, Arupadai Veedu Medical College and Hospital Campus, Puducherry. 23 ஆண்டுகளுக்கும் மேலாக மருத்துவ கல்வி கனவை நினைவாக்கிக் கொண்டிருக்கும் சிறந்த உயர்கல்வி நிறுவனம். For admission, call toll free 1800 309 3332.